ரெண்டு பேர் சந்திச்சுக்கிறாங்க. ஒருத்தன் சொல்கிறேன், டே கோவிந்தா என்னடா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எங்கடா இருக்க, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சாடா உன்னைய பார்த்துன்னொன்னு அவன் சொல்கிறேன், நீ நினைக்கிற கோவிந்தன் நான் கிடையாது அப்படிங்கிறேன். டே என்னடா பழசையெல்லாம் நீ வந்து மறந்துட்ட பத்தியா, கோவிந்தா என்னை அடையாளம் என்னம்மா தெரியாமல் இருக்கிற, நீ தானடா எவ்வளவு ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகுனா அப்படின்னு சொல்லினோன்னா வாக்குவாதம் முத்திருச்சு. ஒருத்தன் வர்றேன், ஒருத்தன் அந்த சைடு போனேன் வந்துட்டேன், இருங்க என்ன சண்டை ஓட்டுக்கிட்டு இருக்கே அப்படின்னா இவன் சொல்கிறேன், இவன் தான் கோவிந்தன், அவன் வந்து என்னோட படித்தவன் இல்லைங்கிறான், நான் நினைக்கிற கோவிந்தன் இவன் இல்லைங்கிறான். இவன் சொல்லியிருக்கிறேன் வந்தவன், ஆமாங்க நீங்கள் நினைக்கிற கோவிந்தன் அவன் கிடையாது அப்படிங்கிறான். எப்படி சொல்லி அப்போ இவர் யார்? இவர் வந்து முடிச்சவைக்கு கோவிந்தன். நீங்கள் யாரை தேடி வந்தீங்க? நான் முள்ளமாரி கோவிந்தனை தேடி வந்தேன். தேடி வந்தியல்ல, முள்ளமாரி கோவிந்தன் பக்கத்து தெருவில் இருக்கிறேன், அதை முதல்ல புரிஞ்சுங்க. அப்படி சொல்றீங்களா? நான் தான் ஆள் மாறி வந்துட்டேனா, ரொம்ப நன்றி சார், சரி நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவனை பஞ்சாயத்து பண்ணவொன்னே போக சொல்லிட்டு இவன் அவன்கிட்ட சொல்கிறேன், டேய் கோவிந்தா என்னடா ஆள் மாதிரி நானே வந்துட்டேன்னு நினைக்கிறேன், சரி இப்போ நம்மளை பஞ்சாயத்து பண்ணிட்டு போகிறானே அவன் பேர் என்னப்பா? உடனே அவன் சொல்லியிருக்கிறேன், இவர் தான் எடுவட்ட ஏழுமலை.